Hi friends, welcome to Sam Riya channel. Shruthika இப்போ ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் எயிட்டீனில் நான் இந்த விஷயம் பண்ணதுக்காக ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காங்க. அதே நேரத்துக்கு பிக் பாஸை விட்டு வெளியில் வந்த பிறகு எனக்கு ஒரு பெரிய ஸ்டார் மெசேஜ் பண்ணி என்னை விஷ் பண்ணாரு அப்படின்ட்டு அதை பற்றியும் ரிவீல் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்ருதிகாவை பற்றி பிக் பாஸ் வீட்லேயும் சரி வெளியில் வந்தோம் நிறைய தப்பாக பேசின யாமினியோட ஸ்ருதிகாவோட கனெக்ஷன் எப்படி இருக்குன்றதை பற்றியும் பேசியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Shruthika கிட்ட பிக் பாஸ் வீட்லயே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், அது இல்லாம இது நடந்திருக்கவே கூடாது அப்படின்னு நீங்க ரிக்ரெட் பண்ற ஒரு விஷயத்த பத்தி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி Shruthika கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆன்சர் தான். Shruthika பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் சொல்லியிருக்காங்க இதே விஷயத்த. தான் வந்து திக்விஜயோட எவிக்ஷனுக்காக தான் ரிக்ரெட் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை தான் இங்கேயும் சொல்றாங்க. பிக் பாஸ் வீட்லயே எனக்கு ஒரே ஒரு ரிக்ரெட் தான், திக்விஜயோட Eviction பத்தி தான். அதுக்கு வந்து நானும் ஒரு வகையில காரணமாயிட்டேன், அதுதான் எனக்கு வருத்தமே. அர்ஜுன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்பொழுது என்கிட்ட சொன்னாரு, இந்த மாதிரி digvijay எவிக்ஷனுக்கு நீ மட்டும் காரணம் கிடையாது, அவரை வெளியில அனுப்புறதுக்காக ஓட் பண்ணாங்கல்ல அவங்க எல்லாரும் கூட ரீசன் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. என்னோட மிஸ்டேக் பாத்தீங்கன்னா, லாஸ்டா பிக் பாஸ் கேட்டாரு, நீ ஷிஃப்ட் பண்ண விரும்புறியா, வேற யாரையாவது மாத்த விரும்புறியான்னு கேட்டாரு. அப்போ நான் வந்துட்டு யாரையும் மாத்தாம விட்டுட்டேன். ஸோ அது வந்து என்னோட தப்பு. அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா நான் இருந்த சுச்சுவேஷன் தான். நான் பயங்கர ட்ராமால இருந்தேன், ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்தேன். என்னை வந்து பிக் பாஸ் ஆல்ரெடி சொன்னார், டெசிஷன் மேக் பண்ணுறதுல வந்து இன்டெசிசிவ் பர்சன் நீ, அதாவது டெசிஷனை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் வந்து உன் டெசிஷனை சேஞ்ச் பண்ண விரும்புறியான்னு கேட்கும்பொழுது நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ இருந்த என்னோட மனநிலைமையில நான் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டேன். என்னதான் digvijay எவிக்ஷனுக்கு நான் ரீசன் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாலும் எனக்கு வந்து ஒரு கில்ட் இருக்க தான் செஞ்சுச்சு, என்னால தான் எவிக்ட் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வருத்தம் இருக்க தான் செஞ்சுச்சு. அதுதான் என்னோட கிரேட்டஸ்ட் ரிக்ரெட்டாக இருந்தது பிக் பாஸ் வீட்டில். Shruthika சொல்கிறாங்க, நான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா திக்விஜயை தான் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணேன். அண்ட் திக்விஜய்க்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு பெரிய மெசேஜும் அமிச்சேன், டைப் பண்ணி அப்பாலஜி மெசேஜ் மாதிரி பெருசாக ஒன்று டைப் பண்ணி அமிச்சேன். அதுக்கு பிறகு திக்விஜயும் ரிப்ளை பண்ணாரு, it's okay fine, நான் எனக்கு புரியுது அப்படின்ற மாதிரி அவர் வந்து மெசேஜ் பண்ணாரு அப்படின்னு Shruthika சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து திக்விஜயை ஃபாலோ பண்ணுறதுனால என் ஃபீட்ஸ்லலாம் digvijay பற்றி வந்துக்கிட்டே இருக்கு, என்னென்ன பண்ணுறாரு, அவரோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் என்ன, அதை பற்றிலாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் குவிஞ்சிக்கிட்டே இருக்கு. இதை பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிக் பாஸ்ல இருந்த எல்லா கண்டஸ்டண்ட்டை விட அவருக்கு தான் வந்து அதிகமான ஒர்க் வந்து கிடைக்குது இப்போ பிக் பாஸை விட்டு வெளியில வந்த பிறகு. அண்ட் அவருக்கு அதிகமான லவ்வும் கிடைச்சிருக்கு. அண்ட் அவரோட ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா கேல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ மில்லியன்ஸ்க்கு போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் கடவுளுக்கு வந்து எப்பவுமே நன்றி சொல்வேன் இந்த விஷயங்களுக்காக. அவர் அவ்வளோ பிஸியாக இருக்கும் பொழுது என் மனசுல வந்துட்டு ஒரு நிம்மதி கிடைக்குது, நான் கொஞ்சம் கில்ட் ஃப்ரீயா இருக்கேன் அப்படின்ற மாதிரி Shruthika சொல்றாங்க. ஏன்னா வந்து Digvijay வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பையன், மனசளவுல ரொம்ப நல்ல பையன், ஸோ அவருக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி Shruthika சொல்றாங்க. Digvijayயோட க்ரோத்தை பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்ற மாதிரி Shruthika சொல்றாங்க. இன்னொரு விஷயமும் ஷேர் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் வீட்டை விட்டு வந்த உடனே உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஸ்டார் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு Shruthika சொல்றாங்க, எஸ், எனக்கு வந்து சிவகார்த்திகேயன் இன்ஸ்டால ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீ நிறைய டெலிவிஷன் ஸ்டார்ஸ்க்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் செட் பண்ணியிருக்க, அதாவது நீங்க நினைச்சீங்கன்னா எங்கனாலும் போய் எந்த பிளாட்ஃபார்ம்லனாலும் போய் ஒர்க் பண்ணலாம், இந்த லாங்குவேஜ் தான் இல்லை அந்த லாங்குவேஜ் தான் இல்லாம எந்த லாங்குவேஜ்னாலும் என்ன மாதிரியான பிளாட்ஃபார்ம்லயும் ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு விஷ் பண்ணியிருந்ததா Shruthika சொல்றாங்க. சவுத்ல Shruthika பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பாப்புலர் இல்லையா, tamil அண்ட் மலையாளம், தெலுங்கு இந்த மக்களுக்கும் தெரியும் ஸ்ருதிகாவை. ஸோ tamil ஆடியன்ஸ்க்கு பிறகு ஒரு இடத்துல அவங்க பாப்புலராக இருக்காங்கன்னா அது வந்துட்டு டெல்லின்னு சொல்கிறாங்க. ஏன்னா டெல்லி ஆடியன்ஸ் தான் வந்து அவங்களுக்கு அதிகமாக மெசேஜ் பண்ணுறாங்களாம். அதாவது tamil ஆடியன்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா டெல்லி ஆடியன்ஸ் தான் நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்களாம் ஸ்ருதிகாக்கு. ஒரு தடவை பகாஜி டெல்லியிலேருந்து கால் பண்ணியிருந்தாராம் ஸ்ருதிகாக்கு, உன்னோட ஃபேன்ஸ் எல்லாம் பேசணும் உன்கிட்டன்னு சொல்கிறாங்கன்ட்டு. சரி சரி கொடுங்க அப்படின்னு நானும் பேசினேன். பேசினா எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணாங்க. நானும் thank you thank you சொல்லிட்டு வச்சுட்டு யார் கூட நான் பேசினேன் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு பகா சொல்றாரு, இதெல்லாம் வந்து பெரிய பெரிய மினிஸ்டர்ஸ் அவங்க ஒய்ஃப் அவங்க கிட்டலாம் நீங்க வந்து பேசியிருக்கீங்க, அவங்களுக்குலாம் வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும், பிக் பாஸ் பார்த்து உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பகாஜி சொல்லியிருக்காரு. ஸோ ஸ்ருதிகாக்கு வந்து அதெல்லாம் ரொம்ப பெருமையா இருந்தது. மினிஸ்டர்ஸோட ஒய்ஃப்க்கெல்லாம் வந்து என்ன பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து கிடைக்காது இல்லையா, இவ்வளோ லவ் எல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. பிக் பாஸோட ஹாப்பி மூமெண்ட் என்னன்னா, நம்மளுக்கே தெரியும், நம்மளே ஆன்சர் பண்ணிடலாம். அவங்களுக்கு வந்து சல்மான் கானை ரொம்ப பிடிக்கும். சல்மான் கான் பார்க்கறதுக்கு தான் போனாங்க. ஸோ சல்மான்ஜியை மீட் பண்ணது தான் எனக்கு பெரிய ஒரு கிஃப்ட் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து யாமினியோட டச்ல இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்ட கேள்விக்கு Shruthika இல்லை, யாமினியோட நான் பேசுறதே கிடையாது. பட் எங்கேயாவது நான் ஒரு இடத்துல அவங்கள நான் மீட் பண்றேன்னா அவங்க சிரிக்கிறாங்கன்னா நானும் சிரிக்க ரெடியா இருக்கேன், நான் வந்து அந்த மாதிரி கிரட்ஜ் எல்லாம் கேரி பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. பட் யாமினி பார்த்தீங்கன்னா என் அம்மாவை பத்தி பேசினது கொஞ்சம் எனக்கு ஹர்ட்ஃபுல்லாக தான் இருந்தது. நமக்கு என்னதான் ஒருத்தரை பிடிக்கலனாலும் அவங்க அம்மா அப்பாவை பத்திலாம் பேசக்கூடாது. ஏன்னா அம்மா அப்பா வந்துட்டு மரியாதைக்குரியவர்கள், நம்ம அவங்கள பத்திலாம் பேசக்கூடாது. என்ன சண்டையா இருந்தாலும் நம்மளுக்குள்ள போட்டுக்கணும், அம்மா அப்பாவெல்லாம் இழுக்கக்கூடாது அந்த சண்டையில அப்படின்ற மாதிரி Shruthika சொல்றாங்க. பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ல யாரோட நீங்க டச்ல இருக்கவே விரும்பல அப்படின்ற மாதிரி கேட்ட கேள்விக்கு யாருக்கிட்டயுமே இல்லை, நான் எல்லார்கிட்டயுமே வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்க தான் விரும்புறேன் அப்படின்ற மாதிரி Shruthika சொல்றாங்க. நிறைய கொஸ்டினுக்கு Shruthika பார்த்தீங்கன்னா ரொம்ப பாலிஷ்டா ஆன்சர் பண்ணாங்க. டைரக்டா யாரையுமே அட்டாக் பண்ணாத விதமா ரொம்ப பாலிஷ்டா தான் ஆன்சர் பண்ணாங்க. ஏன்னா வீட்டோட கிங் யாரு அப்படின்னு கேட்டதுக்கு டைரெக்டாக பதில் சொல்லாமல் ஒரு ஒரு வாரம் ஒரு ஒருத்தர் கிங்காக இருந்தாங்க. சம்டைம்ஸ் வந்து அவினாஷ் நல்லா பண்ணுவார், சம்டைம்ஸ் ரஜத் பண்ணுவார், சம்டைம்ஸ் விவியன் நல்லா பண்ணுவார். ஸோ யாரையுமே வந்து சொல்ல முடியாது இவங்க தான் கிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து குயின் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நானு சாஹத் அஞ்சும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா சாஹத் வந்துட்டு இண்டிபெண்ட் பிளேயர், நானும் வந்து இண்டிபெண்ட் பிளேயர் தான். நான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி எனிமியாக இருந்தாலும் சரி தப்புன்னு பட்டா டக்குன்னு சொல்கிற ஆள் தான். அதே மாதிரி தான் சாஹத்தும் வந்து டே ஒன்லேருந்து தனியாக தான் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நான் அவங்கள குயின்னு சொல்லுவேன். அண்ட் எனக்கு சும்மா ரொம்ப பிடிக்கும், அதனால சும்மா வந்துட்டு குயின் ஆஃப் the ஹவுஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி Shruthika சொல்கிறாங்க. அதே மாதிரி பிக் பாஸ் வீட்டில் நம்பர் ஒன் யார் அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கும் கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி தான் Shruthika ஒரு பதிலை சொன்னாங்க. எனக்கு வந்து பகஜி இல்லைன்னா சும் தான் சொல்வேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நல்ல மனசுக்காரங்க, நல்ல மனுஷங்க, அதனால அவங்க ரெண்டு பேர் தான் நம்பர் ஒன் எனக்கு பிக் பாஸ் வீட்லேயே அப்படின்ற மாதிரி Shruthika சொல்கிறாங்க.
இன்டர்வியூ எடுத்தவர் பார்த்தீங்கன்னா அவருடைய number one Bigg Boss contestant யாருன்னா விவியனை தான் சொல்லுவேன்னு சொன்னார்.
இது மட்டும் இல்லாமல் Shruthika கொஞ்சம் அர்ஜுன் பற்றியும் பேசினாங்க. அது எல்லாமே வந்து tamil இன்டர்வியூஸில் நம்ம ஆல்ரெடி கேட்ட விஷயங்கள் தான், அதனால நான் ரிப்பீட் பண்ணல. ஸோ Shruthika பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின்ஸ்க்கெலாம் முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாகவும் கான்ட்ரவர்சியில் மாட்டிக்காத அளவுக்கும் பதில் சொன்னாங்கன்னு தான் சொல்லணும். So that's it. Digvijay Shruthika follow பண்ணுறாங்களே, digvijay கிட்ட Shruthika பேசினாங்களா இல்லையா, என்ன நடந்தது அதுக்கப்புறம் அப்படின்ற பல கொஷனுக்கு இந்த இன்டர்வியூ மூலமாக ஆன்சர் கிடைச்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த கேள்வி என் மனசுலயும் இருந்தது, digvijay ரெஸ்பாண்ட் பண்ணாரா இல்லையா, Shruthika கிட்ட digvijay ஏதாவது பேசினாரா இல்லையா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. Shruthika இந்த இன்டர்வியூ மூலமாக நம்மளுக்கு கிளியர் பண்ணிட்டாங்க. Shruthika கொடுத்த எல்லா இன்டர்வியூலும் பார்த்தீங்கன்னா அவங்களோட சாரி தான் கட்டிட்டு போனாங்க, அவங்களோட தறி பிராண்டை தான் கட்டிட்டு போனாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா என்னோட பிராண்ட் இது, என்னோட ஸ்கின் கேர் ப்ராடக்ட் இதுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பற்றியும் கொஞ்சம் பிராண்டிங் பண்ணாங்க. சொல்லவே வேணாம், அவங்க சாரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது தான். சாரி கட்ட பிடிக்காதவங்களுக்கு கூட சாரி கட்டணும்னு தோணும் போல இருக்கு, அந்த அளவுக்கு தான் அவங்களோட சாரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோவில் திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then it's bye from Jemima. Take care.